நாகை அருகே இரண்டு ஆண்டுகளாக சாலை அமைப்பதற்கான நிதியை ஒதுக்கியும் ஊராட்சி நிர்வாக வருவாய்த்துறையினர் அலட்சியமாக செயல்படுவதாக கிராம மக்கள் குற்றச்சாட்டு. நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் தாலுகா ஒக்கூர் ஊராட்சி தெற்கு தெருவில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். தெற்கு தெரு பொதுமக்கள் பயன்படுத்தும் பிரதான தார் சாலை மிகவும் சேதமடைந்துள்ளதால் பொதுமக்கள் மழைக்காலங்களில் பெரும் சிரமத்திற்கு ஆளாகி வந்தனர். இந்த நிலையில் ஒக்கூர் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை பொதுக்கூட்டத்தில் இந்த நிலையில் ஒக்கூர் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் தெற்கு தெருவிற்கு சாலை அமைப்பதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கடந்த இரண்டு ஆண்டுகளாக சாலை அமைப்பதற்கான நிதி ஒதுக்கப்பட்டும் அதற்கான பணிகள் தொடங்கப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இந்த நிலையில் தார் சாலை அமைப்பதற்கான பணிகள் தொடங்கப்பட்டது. இதில் சாலை ஓரத்தில் உள்ள இரண்டு குடும்பத்தினர் இடம் தங்களுக்கு சொந்தமானது என இதில் சாலை ஓரத்தில் உள்ள இரண்டு குடும்பத்தினர் இடம் தங்களுக்கு சொந்தமானது என எதிர்ப்பு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. ஆண்டாண்டுகளாக இருந்த சாலையை சீரமைக்கும் பணியை தடுக்கும் இரண்டு குடும்பத்தினர் மீது நடவடிக்கை எடுக்காமல் ஊராட்சி நிர்வாகம் மற்றும் வருவாய்த்துறை அலட்சியம் காட்டுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக பொதுமக்களுக்கு சாலை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
சார் வணக்கம் சார். இது வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் கீழூர் தாலுக்கா ஒக்கூர் கிராமம், ஒக்கூர் கு- ஊராட்சி தான் இது. இது வந்து தெற்கு தெரு. இது இந்த ரோடு வந்து ஏற்கனவே நான் நாலு வருஷமாக போடாமல் இருந்துச்சு. ஆக்கு ஆக்கிரமிப்பு வந்ததுனால ஏற்கனவே ரோடு போடாமல் பெண்டிங்கில் வச்சுருந்தாங்க. பிரசிடெண்ட் வந்து பார்த்தாரு. இன்றைக்கி ரோடு போடுறதுக்காக வேலையை ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்குள்ளே வந்து ரோடு போடக்கூடாது, ஜேசிபி பயன்படுத்தக்கூடாது, ரோடு போட நாங்கள் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி மறைச்சிருக்காங்க. இது சம்மந்தமாக நாங்கள் வந்து பிரசிடென்ட் கிட்ட சொன்னதுக்கு நீங்கள் தாசில்தார்கிட்ட கேட்டுங்க, என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு அவர் சொல்லிட்டாப்புல. விவோ கிட்ட சொன்னதுக்கு நான் விவோ வந்து நான் வெளியில் இருக்கிறேன், அதனால் நீங்கள் வந்து தாசில்தாரை பாருங்கள், அதுக்குள்ள நடவடிக்கை என்னமோ நாங்கள் பார்க்க சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும் கவர்மெண்ட்டு. மழை காலங்கள்லாம் ரொம்ப அதிகமான தண்ணி நிற்கிது உள்ள தெருவில். நீங்கள் வந்தீங்கன்னாவே தெரியுது. இந்த ரோடு போடாமல் இது மாதிரிக்கே தடைகள் அதிகமாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இது வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்குமாறு இங்கே உக்கூர் கிராம தெற்கு தெரு சார்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.